வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்திவேல். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணுற விதமாக தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தோட ஒரு அஃபீஷியல் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டர் பார்க்கும் பொழுது இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண ரெண்டு போஸ்டரோட இந்த போஸ்டர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண ரெண்டு போஸ்டர்லையுமே விஜய் விஜய் மட்டும் தான் இருந்துட்டு இருந்தாரு. ஆனால் இந்த போஸ்டரில் நம்ம யாரும் எதிர்பார்க்காத விதமாக இந்த படத்தில் நடிக்கிற முக்கியமான கேரக்டர்ஸ் மட்டும் வச்சு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த படத்தோட பூஜை வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் இருந்தார், அதே மாதிரி பிரபுதேவா இருந்தாங்க. ஸோ பிரசாந்த் வந்து இந்த விஜய் கூட நடிக்கிறான்னு சொன்னாங்கன்னா அது வந்து அந்தளவுக்கு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா பிரசாந்த் வந்து விஜய்க்கு முன்னாடியே தமிழ் சினிமாக்குள்ளே வந்தவர். ஸோ அப்படி அவர் நடிக்க ஒத்துக்கிறான்னு சொன்னான்னா கண்டிப்பாக விஜய்க்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் இருக்குன்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துருந்தாங்க. ஸோ அது சாட்டிஸ்ஃபை பண்ணுற விதமாக தான் இந்த தேர்ட் போஸ்டர் லுக் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சந்தோஷமாக ஒரு மிஷனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வர மாதிரி ஃபீல் கொடுக்குற மாதிரியான ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பிரபுதேவா கேரக்டராக இருக்கட்டும், இல்லை அஜ்மல் கேரக்டராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஒரு கேரக்டர் தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண ரெண்டு போஸ்டருக்கும் இந்த போஸ்டருக்கு இருக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, ரெண்டு போஸ்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் பர்சன் விஜயும் ஒரு யங் விஜயும் இருக்க மாதிரி காட்டியிருந்தாங்க. ஆனால் இந்த போஸ்டரில் பார்க்கும்போது விஜய் வந்து ஒரு மிடில் ஏஜ் பர்சனாக இருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. ஒருவேளை இந்த விஷயங்களெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த போஸ்டர் சம்மந்தப்பட்ட சீன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண ரெண்டு போஸ்டரில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா விஜய், அதாவது ஏஜ்டு பர்சனாக இருக்கிற விஜய் வந்து சிரிக்காமல் ரொம்ப ஒரு கோபமான ஒரு குணத்தோட இருக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. ஆனால் இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக சிரிச்சிட்டு வர மாதிரி தெரியுது. ஒருவேளை இந்த மிஷனுக்கு அப்புறமா இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா திருப்பி ஒரு விஷயம் வந்து அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியாமல் தன்னுடைய பையனை வச்சு முடிக்கிற மாதிரியான ஒரு சீக்குவலாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்துலேருந்து மூணு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து டைட்டில் கார்டு ரிவீல் ரிவீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஜய் இருக்க மாதிரியான ஒரு சி ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இப்போ மூணாவதாக இந்த மாதிரி எல்லா ஆக்டர்ஸ் இருக்க மாதிரியான ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து ஒரு ஒன்லைன் ஸ்டோரி வந்து நம்மளால் கிரியேட் பண்ண முடியும். அது என்னன்னா இந்த ப இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு மிடில் ஏஜ் பர்சனாக இருக்கார். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண ரெண்டு போஸ்டர்லையும் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு ஏஜ்டு பர்சனாகவும் கூட ஒரு யங் பர்சன் விஜய் இருக்கார். ஸோ இந்த மூணுக்கு மூணு போஸ்டருக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒத்துமை என்னவாக இருக்குன்னா, தன்னோட நண்பர்கள் சேர்ந்து ஒரு போராட்டத்தை முடிக்கிற மாதிரியான ஒரு போஸ்டர் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஒருவேளை தன்னோட நண்பர்களான பிரசாந்தோ இல்லை பிரபுதேவாவோ இல்லை அஜ்மலோ மொத்தம் மொத்த பேரும் வந்து கொல்லப்படலாம். கொல்லப்பட்டதுக்கு அப்புறமா திருப்பி வந்து இதனால் வர பிரச்சனையை தன்னுடைய பையனை வச்சு அவர் விஜய் வந்து சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஸோ அதை தான் அது பேஸ் பண்ணி தான் அந்த ரெண்டு போஸ்டர் இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ண இந்த மூணு போஸ்டரை வச்சு நாம் ஒரு ஒன்லைன் கிரியேட் பண்ணணும்னு நினச்சோம்னா அது எந்த மாதிரி இருக்குன்னு எதிர்பார்க்கலாம்னா, அதாவது வந்து விஜயும் பிரசாந்தும் பிரபுதேவா அஜ்மலும் மூணு நாலு பேரும் வந்து ஒரே டீமில் இருக்காங்க. ஒரே டீமில் இருந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மிஷனை முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறமா அந்த மிஷனில் தப்பிச்ச போன எதிரிகள் வந்து மேபி வந்து ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது வந்து பிரச்சனை கொடுக்கலாம். அப்போ அந்த சமயத்தில் யங் ஏஜ்டு பர்சனாக இருக்கிற விஜய் கூட சேர்ந்துட்டு அந்த மிஷனை வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கணும் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாரும் வந்து கொல்லப்படலாம். கொல்லப்பட்டதுக்கப்புறமா அதில் உயிர் பொழைச்ச விஜய் வந்து தன்னுடைய பையனை வச்சு தோல்வி அடைஞ்ச அந்த மிஷனை வந்து சக்ஸஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சீக்குவலாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒருவேளை டைம் ட்ராவல் படமாக இருந்த இருந்தால் கூட ஒரு சமயத்தில் எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு ஒரு மிஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறமா தன்னுடைய நண்பர்கள் பிரசாந்த், பிரபுதேவா இல்லை அஜ்மல் யாராவது இதில் யாராவது ஒருத்தரோ இல்லை மொத்தமாகவே எல்லாருமே வந்து கொல்லப்படலாம். ஏன்னா போஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு சிம்பிள் இருக்குது. ஒருவேளை இதில் வந்து மொத்தம் மூணு பேரும் கொல்லப்படலாம். கொல்லப்பட்டதுக்கு அப்புறமா அதுலேருந்து தப்பிச்ச விஜய் தன்னுடைய பையனோட உதவியால் திருப்பி வந்து டைம் ட்ராவல் பண்ணி திருப்பி வந்து கூட்டிகிட்டு வந்து ஒரு மிஷன் சக்ஸஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சீக்குவலோட இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. மொத்தத்தில் வந்து இது ஒரு வார் சம்மந்தப்பட்ட ஒரு படமாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.